பொட்டுப்போடுதல், பொதி மாடு, பொதுக்கூட்டம் ஆகியனவற்றை புலவர் மா நன்னன் அவர்கள் எவ்வாறு துலக்கி இருக்கிறார்கள் என்பதை கேட்டறிவோமா?
பொட்டு வைத்தல் என்பதற்கும் பொட்டு போடுதல் என்பதற்கும் பொருள் வேறுபாடு உண்டு. பொட்டு வைத்தல் என்றால் நெற்றியில் பொட்டு வைத்தல், குழந்தைக்கு பொட்டு வைத்தல் என பொருள்படும். பொட்டு போடுதல் என்பது மணமகன் அல்லது மணமகள் ஆகியோர் திருமணத்தின் முன் நடத்தி கொள்ளும் ஒரு திருவினை. நலங்கு என்றும் அது கூறப்படும். மணமக்களை திருமணத்திற்கு அணியப்படுத்தல் என்பது அதன் பொருள். ஆனால் இதனினும் சிறந்த மற்றொரு பொருளிலும் அஃது ஆளப்படுகின்றது. வானம் தூறும் மழையில் ஒரு வகை மானம் போட்டு போடுது என்று பெயர் கூறப்படுவது உண்டு. தரையிலோ நம் கை முதலியவற்றிலோ நீரால் பொட்டு வைத்தாற்போல் ஒரு புள்ளி திவலையால் ஏற்படுவது உண்டு. அதன் அருகில் மற்றொரு பொட்டு விழுமுன் முன்னது உலர்ந்துவிடும். ஆகவே தனி பொட்டு போல் அந்நீர்த்திவலை காணப்படுவதால் இஃது அப்பெயர் பெறுவதாயிற்று என்று அருமையான விளக்கத்தை தருகிறார்கள் புலவர் மா நன்னன் அவர்கள். பொதி மாடு, பால் மாடு, உழவு மாடு, வண்டி மாடு, கபிலை மாடு, கோயில் மாடு, பொதி மாடு, செக்கு மாடு, பிணை மாடு, ஆலை மாடு, பொலி மாடு அதாவது காளை என்பன அவை பயன்படுதலை ஒட்டி மாடுகளுக்கு வழங்கப்பெறும் சிறப்பு பெயர்களாகும். பொதி மாடு என்பது பொதி சுமக்கும் மாடு என பொருள்படும். பொதியை கட்டி அதன் முதுகில் ஏற்றிவிட்டால் அது அதனை சுமந்து கொண்டு செல்ல வல்லது. வேறு உழவு, வண்டி, ஆலை போன்றவற்றுக்கு அது பயன்படாது. அதுபோல் குடும்பச் சுமை போன்றவற்றை தாங்கிக் கொண்டு பொதிமாடு போல் அப்பொறுப்பு முழுவதையும் தாங்கி தவிப்போரும் உளர். அவர் அப்பெயராலேயே பொதிமாடு என குறிப்பிடப்படுவர். பொதுக்கூட்டம். இத்தொடர்மொழி பிற்காலத்தில் ஏற்பட்டு சிறப்பு பெற்றது. பலரும் கூடி முடிவெடுக்கும் வழக்கம் ஏற்பட்ட பிறகே கூட்டம் எனும் சொல் இத்தகையவற்றுக்கும் பயன்படுத்தப்பட்டது. அதற்கு முன் ஓராணும் பெண்ணும் கூடுவதற்கே கூட்டம் என்பது ஆளப்பட்டது. கூட்டம் என்பதற்கு கூடுதல், சேர்தல், இணைதல், மிகுதல் என்பன போல் பல பொருள்கள் உள. விழாக்களில் கூடுவதும் கூட்டமே.
போருக்கு கூடுவதும் கூட்டமே. சிறப்பு காரணங்களுக்காக கூடுவது சிறப்பு கூட்டம் எனப்பட்டது. அத்தகைய சிறப்பு காரணம் எதுவுமின்றி பொதுவாக வழக்கப்படி கூடுவதே பொதுக்கூட்டம் எனப்பட்டது. பின்பு அறை, கூடம், மண்டபம், அரங்கம் போன்ற கூட்டங்கள் அன்றி திறந்த வெளியில் நடைபெறுவதும் பொதுக்கூட்டம் எனப்படுகிறது. பொதுமக்கள் அனைவரும் பாகுபாடின்றி கூடுவதும் பொதுக்கூட்டம் எனப்பட்டது என்று அருமையான விளக்கத்தை தருகிறார்கள் புலவர் மா நன்னன் அவர்கள். இவ்வாறு தாம் எழுதிய நல்ல உரைநடை எழுத வேண்டுமா என்ற நூலிலே பல சொற்களுக்கும் சொற்றொடர்களுக்கும் பழமொழிகளுக்கும் அருமையான விளக்கங்கள் தந்து நம்மை தெளிவடைய வைக்கிறார்கள். நாமும் நல்ல உரைநடை எழுதுவோம், நல்ல தமிழில் பேசுவோம். நன்றி. மீண்டும் சந்திக்கலாமா?